கொழுந்தனுடன் ஐந்து வருடமாக உடலுறவு கைவிட்ட கணவன், அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா நடுரோட்டில் நிற்கும் பெண்மணி. இது எங்கு நடந்துச்சு வாங்க விரிவா பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் கன்னோஜ் மாவட்டத்தில் காதலை மையமாக கொண்டு நடந்த ஒரு சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சௌரி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பெண் தனது கணவனை விட்டு பிரிந்து கொழுந்தனுடன் வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த கொழுந்தன் திடீரென வேறொரு பெண்ணை திருமணம் செய்ய முயன்றிருக்காரு. அந்த பெண் நீதிக்காக அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்துள்ளார். இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணம் ஆன அந்த பெண்ணுக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். கணவர் வேலைக்காக இடைவிடாமல் வெளியே சென்றபோது அவருடைய இளைய சகோதரருடன் அந்த பெண் நெருக்கமாக பழகத் தொடங்கியுள்ளார். பின்னர் கொழுந்தன் திருமண உறவுக்குள் இருப்பது போல நடந்தது. ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் உடல் உறவில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதை அறிந்த கணவர் மனைவியுடன் உறவை முறித்து கொண்டிருக்காரு. கணவனை விட்டு பிரிந்ததும் அந்த பெண் தன் கொழுந்தனுடன் வாழத் தொடங்கியிருக்காரு. அவரும் அவளையும் கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்த நிலையில் திடீரென அவர் வேறு திருமணத்தை திட்டமிட்டார். இதற்காக முத்திரை வைத்த ஆவணத்தில் பெண்ணிடம் கையொப்பம் வாங்கியதாகவும் தனக்கும் பெண்ணுக்கும் எதுவும் தொடர்பில்லை என அதில் எழுதியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ள மே ஏழாம் தேதி அவரது திருமணம் நடைபெற இருப்பதாகவும் அந்த பெண் புகார் கூறியுள்ளார். தனது வாழ்க்கையில் கணவனையும் கொழுந்தனையும் இழந்த நிலையில் நான் வீட்டிலும் இல்லை காட்டிலும் இல்லை என வேதனையுடன் கூறிய அந்த பெண் தற்போது எஸ்பியிடம் நேரில் முறையிட்டு நீதிக்காக கோரிக்கையும் வைத்துள்ளார். மேலும் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக அந்த பெண் தற்போது கணவனையும் இழந்து கொழுந்தனையும் இழந்து நடுரோட்டில் இருப்பது அந்த பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.